சென்னை அப்படின்றது சென்னம்மா தேவியோடைய கோட்டை. அது வந்து எதனால வந்து சென்னைன்னு பேர் வந்ததுன்னா எனக்கு தெரியாது. ஆனா அவளுடைய சக்தி அவ பேரிலே சென்னை பட்டினம் அப்படின்றத மாத்திட்டா. மெட்ராஸ் அப்படின்றத சென்னை அப்படின்றத மாத்திட்டா. அப்ப சென்னை வந்து அவளுடைய கோட்டை. இப்ப நம்ம ஒரு கிராமத்துக்கு செல்றோம் வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர் உள்ளார போறதுக்கு முன்னாடி அந்த கிராம தேவதைக்கு ஒரு கற்பூரம் ஏற்றி வணங்கிட்டு தான் நாம போவோம். அதே மாதிரி அந்த கிராமத்துலேருந்து வெளியூர் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே கற்பூரம் ஏற்றிட்டு தான் பஸ் ஏறி வெளியூர் போவாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க தான் நமக்கு பாதுகாப்பு. திருப்பி வந்து அவரை வணங்கிட்டு தான் உள்ளார கிராமத்து உள்ளார போவாங்க. அப்படி இருக்கும்போது சென்னம்மாதேவி காளிகாம்பாள் வந்து இந்த சென்னையோடைய தெய்வம் அவ. அப்போ சென்னையில் நம்ம என்ன பண்ணோம், எத்தனையோ கோயில்களுக்கு போகிறோம், எத்தனையோ சுவாமிகளை தரிசனம் பண்ணுறோம். ஆனால் இந்த சென்னையோட தெய்வமான சென்னமாதேவி காளிகாம்பாளை எத்தனை பேர் வழிபடுறோம்?